பாருங்கள், பரிசுத்த யோவான் எழுதின முதலாம் நிருபம் ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை பாருங்கள். அன்றியும் நாம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எண்ணப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ரட்சிக்கப்பட்ட மனம் திரும்பின தேவ பிள்ளைகளின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை கவனித்து பார்த்தால், நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு கவனிச்சு பாருங்க, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க எல்லாரும் இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம் என்கிற நம்பிக்கை உடையவர்களா இருக்கிறீங்களா? இல்லை. நாம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்னா, ஆண்டவர் எங்கோ இருக்கிறார், நான் ஜெபிக்கிறேன், அவர் கேளாதவரை போல இருக்கிறார். ஒரு கூட்ட ஜனங்கள் அப்படி சொல்றாங்க. இன்னும் ஒரு சிலர் சொல்றாங்க, ஆண்டவர் எங்கோ இருக்கிறார், நான் ஜெபிக்கும் பொழுது அவருடைய பிரசன்னத்தால நிரம்புறேன், நான் ஜெபிக்கும் பொழுதுதான் அவருடைய மகிமையின் பிரசன்னம் வெளிப்படுகிறது. இன்னும் ஒரு கூட்ட ஜனங்கள் சொல்றாங்க, நான் ஜோமணி ஜோமணி பார்க்கிறேன் ஐயா, தேவ பிரசன்னமே இல்லை, அவர் என் ஜெபத்தெல்லாம் கேட்கவே இல்லை, என்னை மறந்துட்டார் போல என்று சொல்லுகிறார். யோசித்து பாருங்க, இது ஒவ்வொரு தனிப்பட்ட நபரின் அனுபவமா இருக்கு. ஆனா வேதம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசு எண்ணப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள் நாம் இருக்கிறோம். அல்லேலூயா. இன்னும் ஒரு பக்தன் அழகா சொல்றார், நாம் அவருக்குள் அசைகிறோம், அவருக்குள் பிழைக்கிறோம், அவருக்குள் நடக்கிறோம் என்று சொல்லுகிறார். நம்ம செய்கிறது எல்லாமே அவருக்குள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அப்ப கவனிங்க, தேவன் நமக்கு தந்த ஒரு உன்னத அனுபவம் என்னன்னா, எவர்களெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பினார்களோ, எவர்களெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தமாய் அவருடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டார்களோ, அவர்கள் எல்லோருமே கர்த்தருக்குள் இருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இப்ப கவனிங்க, நீங்கள் கர்த்தருக்குள் இருக்கிறதை உணர்ந்தா பாவம் செய்வீங்க, கோபப்படுவீங்க, எதிர்த்து நடப்பீங்க, கீழ்ப்படியாம இருப்பீங்க, முரட்டாட்டம் பண்ணுவீங்க? கண்டிப்பா செய்ய மாட்டோம். நாம் கர்த்தருக்குள் இருக்கிறோம் என்பதையே அறியாமல் இருக்கிறபடினால்தான் அநேக பாவங்களை செய்கிறோம், பாவத்துல தடுமாடுகிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, வேத வசனம் மிக திட்டமாய் சொல்லுகிறது, நாம் சத்தியம் உள்ளவருக்குள் இருக்கிறோம். தேவன் இந்த புத்தியை நமக்கு தந்திருக்கிறார்.
ஆகவே நீங்கள் தனித்தவர்கள் அல்ல, கைவிடப்பட்டவர்கள் அல்ல. இயேசு கிறிஸ்து சொன்னார் தெரியுமா, நானும் என் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம். பிதாவானவர் சொல்ல குமாரன் கேட்கிறது எதுவோ அதை அன்றி வேற ஒன்றையும் நான் சுயமாய் செய்கிறதில்லை. இந்த விசுவாசமும் இந்த உணர்வும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா கர்த்தருடைய நாமத்துல நான் சொல்றேன், நீங்க தப்பே செய்ய மாட்டீங்க, பாவமே செய்ய மாட்டீங்க, பாவம் செய்ய முடியாது. உங்களை அப்படி கிருபையா பாதுகாப்பார், கண்மணி போல பாதுகாப்பார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சத்தியமுள்ளவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் இருக்கிறீர்கள் என்பதை மறந்துடாதீங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க கர்த்தரால் நடத்தப்படுவீங்க, ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது கிருபையுள்ள கரத்துல இந்த பிள்ளைகளை தருகிறேன். ஆண்டவரே, உமது பிள்ளைகள் உமது நாமத்தை நிமித்தம் நீதியின் பாதையில ஆண்டவரே நடப்பதற்கு நீர் கிருபை செய்யுங்க. ஆமாண்டவரே, சத்தியமுள்ளவருக்குள் இருக்கிறோம் என்கிற உணர்வு அவர்களை இன்னும் அதிகமாய் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறேன், ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.